வழங்கும் சைக்கிள். செவல குரூப் வழங்கும் சைக்கிள். ஆகா அடடா, நல்ல மாடு. வாழ்த்து மாடியா. ஒரு ஃபேனை போட்டு விடு, ஒரு ஃபேன் போட்டு விடு. ஒரு குக்கர், ஒரு ஃபேன்.
அந்த சைக்கிள் வெளியே போங்க.
மாரியப்பா ஐரப்பிரியர் வழங்கும் ஒரு ஃபேனு. மாரியப்பா ராஜா வழங்கும் ஒரு ஃபேனு. ஆமா ஃபேனு. மலராருக்கு வந்த மாடு. ஒரு ஃபேனு, ஒரு குக்கரு, ஒரு சேரு. ஒரு ஃபேனு, குக்கரு, சேரு. அருமை அருமை. முயல் குட்டி மாதிரி போதியா மாடு. முயல் மாதிரி இருக்கு அந்த மாடு. போட்டோம் விட்டுரு, போட்டோம் விட்டுரு, போயிருக்க விட்டுரு. விறுவிறுன்னு மாட்டாரு. கருப்பு பாய்ஸ், காட்டூர் கருப்பு பாய்ஸ், காட்டூர் கருப்பு பாய்ஸ், காட்டூர் கருப்பு பாய்ஸ். ஒரு ஃபேனு, காட்டூர் கருப்பு. அருமையான மாடுறா. ஒரு ஃபேன் உள்ள நிக்குது. ரவிச்சந்திரன் மாட்டு உள்ள நிக்குது. மாட்டுக்கு ஒரு குக்கர். மாட்டுக்கு ஒரு குக்கர். அடுத்த மாடு, அடுத்த மாடு, விறுவிறுன்னு. அடுத்த மாடு விட்டுரு, விட்டுரு, அந்த மாடு விட்டுரு. குமாரு
ஆழ்மான் பிஎஸ். அந்த சேர் எல்லாம் கொண்டு வெளியே போங்க. அந்த சேர் எடுத்து வெளியே போங்க. சேர் எடுத்து வெளியே போங்க.
அந்த சேர் வெளியே போயா. மாட்டுக்காரர் வெளியில போ, மாட்டுக்காரர் வெளியில போங்க, தயவு செஞ்சு மாட்டுக்காரர் வெளியில போ.
சேர் எடுத்து வெளியே போங்க. சேர் எடுத்து வெளியே போங்க.
வெளியில சொல்ற, வெளியில போங்க, நீ வெளியில போங்க, வெளியில போயா, வெளியில முருகேசு போ, வெளியில போ.
வெளியே போங்க. போங்க.
மாடு மாடு வெளியில போ, தயவு செஞ்சு வெளியில போங்க. அந்த வீதி தஞ்சாவூர் மாவட்டம் சாணராப்பட்டி மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு, ஒரு கிச்சன், கேஎம்சி மருத்துவமனை வழங்க ஒரு கிச்சன் செட்டு. ஒரு ஃபேனு, கேஎம்சி மருத்துவமனை வழங்க ஒரு கிச்சன் செட்டு. பெரிய மாடு, அருமையான மாடுறா. ரெண்டு பரிசை கொடுத்துரு. அடுத்த மாடு பரிசு பீட்டர் மாடு. திருச்சி மாவட்டம் சோழமாதேவி பீட்டர் மாடு.
தம்பி அந்த பக்கம் இருக்கிறவன் இன்னும் கொஞ்சம் தள்ளி போக சொல்லுங்க.
மாவட்டம் சோழமாதேவி பீட்டர் மாடு. ஒரு செல்போன்.
சார் நவல்பட்டு இன்ஸ்பெக்டர் முன்னாடி கொஞ்சம் வாங்க.
கிராம பொதுமக்கள் சார்பா, விழா கமிட்டி சார்பா வருக வருக என வரவேற்கின்றோம். மகேஷ் சுத்து மாடு, சுத்துனா சைக்கிள்யா. மகேஷ் பொய்யாமொழி வழங்க சைக்கிள். மகேஷ் பொய்யா சைக்கிள், சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள். அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி சட்டமன்ற உறுப்பினர் வழங்க சைக்கிள், சுத்துனா சைக்கிள். ஒரு ஆள் புடி, அருமை அருமை, ஒரு ஆள் புடி. சைக்கிள் சைக்கிள். அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்க சைக்கிள். ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி, பிடிக்காத மாடு வெற்றி, மாடு வெற்றி.
விட்டுடுங்க, விட்டுடுங்க, விட்டுடுங்க. மாடு வெற்றி.
நிக்கிற மாடு அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி பேருக்கு வந்த மாடு. உள்ள நிக்கிற மாடு அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி எம்எல்ஏ கூத்தாப்பர் மாடு. அது மாட்டவரு, மாட்டவர். இந்த மாட்டுக்கு ஃபேனு குக்கர், இந்த மாட்டுக்கு ஃபேனு குக்கர். கொடுத்து விடு, கொடுத்து விடு. ஒரு கூத்தாப்பர்காரங்களுக்கு கொடுத்து விடு.
அந்த மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அண்ணன் பேர்ல வச்சிருக்காங்க. மாடு ரிட்டர்ன், ஜாக்கிரதை, மாடு ரிட்டர்ன்.
ஜாகிரதை.
மாடு ஒரே ஒரு மாடு சார், சார் மாடு சார், ஒரே ஒரு மாடு சார் போயிடுச்சு. அவுக்கல, அவுக்கல, இல்ல அவுத்த மாடு சார், அவுத்த மாடு சார். மாடு மயிலரசன் மாடு. அருமை அருமை, மாடு வெற்றி. ஒரு செல்போன். புலியூர் முகேஷ் மாடு, புலியூர் முகேஷ் மாடு. ஒரு செல்போன்.
களத்து விட ராஜா வழங்கும் ஒரு செல்போன். சூரிய ஒரு களத்து விட ராஜா அருமையான மாடுறான். அடுத்தது அடுத்தது விரட்டு விரட்டு விரட்டு, வெளியில விரட்டு சீக்கிரம். அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா, உள்ள விடு. சோழமாதேவி முரசு ரமேஷ் மாடு ஒரு குக்கர். டிவி வழங்கும் ஒரு குக்கர். அடுத்தது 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 சேர்ந்த எஸ்ஐ அனுராதா மாடு. ஏ அப்பா மாடு அருமையா இருக்கியா உள்ள. சூரிய ராஜாவுக்கு வந்த மாடு. அப்படியா? சைக்கிள்யா? இந்த மாட்டுக்கு சைக்கிள். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் சைக்கிள். இந்த மாட்டுக்கு சைக்கிள். அருமை அருமை போயிருச்சு. வெற்றி, மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்தது பொடி, ஒரு அருமையான பொடி, அருமையான மாடு. மாடு அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு ஒரு அஜிராமன் சோழங்க மாடு, சோழங்கத்தேவர் மாடு. சுத்துனா பரிசு. சுத்துனா வழங்கும் பா குமார், பாராளுமன்ற உறுப்பினர் பா குமார் வழங்கும் தங்க காசு. சுத்துனா சுத்து கோட்டார் முருகனுக்கு வந்த மாடு. சுத்துனா பரிசு, சுத்துனா பரிசு. இல்ல இல்ல இல்ல, ஃபேனை கொடுத்து விடு. மாரிமுத்து கோனாருக்கு வந்த மாடு, மாரிமுத்து கோனாருக்கு வந்த மாடு, பொய்யக்குடி மாடு. எப்படி மாடு?
ஏங்க அந்த பிரஸ் பீப்புள் இது ஆடுதுங்க.
செட்டி எப்படி மாடு? பிச்சை மாடு. விரட்டி விடு, விரட்டி விடு, வெளியே இழுத்து விடு.
பிரஸ் கேலரி அந்த இது ஆடுது, கொஞ்சம் இறங்குங்க எல்லாம். அதுல இருந்து இறங்குங்க, ஒரு 10 பேரு இறங்குங்க.
மாட்டை விரட்டி விடும். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. இழுத்து விடு, இழுத்து விடு, வெளியே இழுத்து விடு. மாடு உள்ள நிக்குது, மாடு உள்ள நிக்குது. தூக்கி போடு. அருமையான மாடுறா, நல்ல மாடு, நல்ல மாடு, நல்ல மாடு. அடுத்து விடு, அடுத்து விடு, அடுத்து விடு, அடுத்து விடு. ஏகரிமங்கலம் மாசி மணி மாடு, ஏகரிமங்கலம் மாசி மணி மாடு. ஆஹா, அருமையா தாண்டி போச்சு. செல்போன் ஒண்ணு வாங்கிக்க, பேன் ஒண்ணு வாங்கி. ஒரு ஆள், ஒரு ஆளு. பொடி மாடு. வெளியில போங்க. பீமா நாகராஜ் கோணராஜ் மாடு. அடுத்தது அருமையான மாடுறான். போயிடுச்சு விடு, போயிடுச்சு விடு.
ராஜா ராஜா
குட்டப்பாலுக்கு வந்த மாடு, குட்டப்பாலை காரார் மாடு, குட்டப்பாலை காரார் மாடு, குட்டப்பாலை காரார் மாடு.
சுத்து மாடு சீரம் பாரன் மணிகண்டத்து மாடியா. குமாரண்ணா வழங்கும் தங்க காசு. அருமையான மாடு. பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் பா குமார் வழங்க தங்க காசு. அருமையான மாடு. சுத்து மாடு. மணிகண்டத்து மாடியா இது. மணிகண்டத்து மாடு. மணிகண்ட மாடு. மாடு போயிருச்சு கூட அறுக்காத, மாடு அறுக்காத. ஆஹா இல்ல, மாடு வெற்றி. அடுத்தது அடுத்தது அடுத்த பார்த்தி மாடு. காஜாமலை PKR மாடு. காஜாமலை PKR கருப்பு. அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்க ஒரு சைக்கிள். அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்க ஒரு சைக்கிள். மாப்பிள்ளை மாடியா. காஜாமலை PKR மாடு உள்ள நின்று கூப்பிடுது. உள்ள நின்று கூப்பிடுதியா. காஜாமலை PKR மாடு. ஆகா உள்ள பாயுது சைக்கிள். திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் சைக்கிள். ஆகா மாடு உள்ள நிக்குது. கரெக்ட் கரெக்ட். மாடு உள்ளே பாயுது. ஆகா அருமை அருமையா பாயுது. ஆகா ஆனா ஒரு அருமையான மாடு. ஆகா சூப்பர் அருமையா பாஞ்சிருப்பாரு. தோகூர் பைனான்ஸ் வெங்கடேஷ் மாடு. கிள்ளனூர் குமார் மலரார் மாடு. கிள்ளனூர் குமார் மலரார் மாடு. கில்ல உள்ள பாயுதுடா. கில்ல அருமையான மாடுறா. சூப்பர் மாடுறா. ஆகா சிறப்பு பரிசு அண்ணன் பா குமார் வழங்கும் தங்க காசு. அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் பா குமார் MP வழங்கும் தங்க காசு.
விட்டுடுங்க, விட்டுடுங்க, விட்டுடுங்க.
சைக்கிள். இந்த மாட்டுக்கு சைக்கிள் தங்க காசு. சூப்பர். அடுத்தது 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 அடுத்த மாடு. அருமையான மாடுறா. முயல் குட்டி மாதிரி தாவுதுடா. முயல் குட்டி. எல்லாம் வெளியில போங்க, எல்லாம் வெளியில போங்க.
அந்த மாடை அவுத்து விடுங்க.
போட்டோம் போட்டுடா. ஆஹா அருமைடா, அருமையான மாடு போயிருச்சு விடு. இந்த மாட்டை கைத்த போட்டு போய் அறுக்காத, மாடை அறுக்காத, இந்த மாடை அறுக்காத. இந்த மாட்டுக்கார் யாரியா? இந்த மாட்டுக்கார் யாரியா? ஓ இந்த மாட்டுக்கார் யாரு? உள்ள நிக்கிற ரிட்டர்ன் பாயுது மாடு, ரிட்டர்ன் பாயுது. விடு போட்டோம். பிடிக்காத பிடிக்காத, விடு போட்டோம், விடு.
முதல்ல
அந்த மேடையில இருக்கிறவங்க கொஞ்சம் இறங்குங்க தயவு செஞ்சு. இங்க பரிசு மேடையில இருக்கிறவங்க எல்லாம் கும்பல் ஜாஸ்தியா இருக்கு.
வெளில அனுப்பி விடுங்க.
அருமையான மாடியா, அருமையான மாடு. கொடுத்து விடு, போட்டு விடு, போட்டு விடு. அருமையான மாடியா. அடுத்த மாடு, அடுத்த ஒரு ஆள் இல்ல, மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் போட்டோம். எல்லா மாடும் போட்டோம். மறிக்காத, இங்க மறிக்க.
இரு இரு. அடுத்தோடு அடுத்தோடு அடுத்தோடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. புடிமா விடு, புடிமாடு, புடிமாடு மாடுறா. ஆகா உள்ள அருமையான மாடுறா. சைக்கிள் அருமையான மாடு, மாட்டு அருமையான மாடுறா. அண்ணன் நாவல்பட்டி விஜயனை வழங்கும் சைக்கிள் அருமையான மாடு. அருமை. பேரிகார்டு நன்கொடை கொடுத்த நாவல்பட்டி விஜயனை வழங்கும் சைக்கிள் அருமையான மாடு. விளையாடுடா, விளையாடு. இந்த மாட்டை பிடிச்சா சிறப்பு பரிசு, இந்த மாட்டை பிடிச்சா சிறப்பு பரிசு. மாட்டுக்காரன் வெளியில போ, மாட்டுக்காரன் வெளியில போ. இந்த மாட்டை பிடிச்சா சிறப்பு பரிசுயா. சைக்கிள், சைக்கிள்யா. ஆகா அருமை. நின்னு விளையாடுது, நின்னு விளையாடுது. அருமையான மாடு. அந்த சைக்கிள் ரைட். அண்ணன் டிடி வழங்கும் புகழ். இந்த மாட்டை பிடிச்சா பிரிச்சு. இல்ல இல்ல இரு, மாடு உள்ள வரட்டும், பரிசு இல்ல, இரு மாட்டை பாத்துக்கிறேன்.
இல்ல
அதான் செங்குறிச்சி சேவலக்கால. இந்த மாட்டை பிடிச்சா பிரிச்சு. வெளியில போ மாட்டுக்காரெல்லாம், வெளியில போ மாட்டுக்காரெல்லாம், வெளியில போ. மாடா இருக்கா குமார்?
அறுக்காத, அறுக்காத, மாடு அறுக்காத.
போங்க, தயவு செஞ்சு வெளியில போங்க, தயவு செஞ்சு வெளியில போங்க, தயவு செஞ்சு வெளியில போங்க.
வெளியில போங்க, வெளியில போங்க.
நீங்க வெளியில போங்க, மாடு அறுக்க முடியாது, மாடு அறுக்க முடியாது, அவுக்க முடியாது, மாடு அவுக்க முடியாது.
Navalpatti inspector, Navalpatti inspector, Navalpatti inspector.
தயவு செஞ்சு நீங்க வெளியில போங்க. உங்க மாட்டுக்கு சிறப்பு பரிசு Fridge, தங்க மோதிரம். மாட்டாரு செங்குறிச்சி சேவல அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் அரை பவுன் மோதிரம், ஒரு பிரிட்ஜு. மலரார் வழங்கும் ஒரு பிரிட்ஜ், மலரார் வழங்கும் ஒரு பிரிட்ஜ். ஒரு மாட்டை சூரியூர் மலரார் வழங்கும் ஒரு பிரிட்ஜ். இந்த மாட்டை புடி, இந்த மாட்டை புடி, வீரத்தை காமி. ஆகா அருமை, அருமை. மாடு விளையாடுறா, மாடு விளையாடுற வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி. செங்குறிச்சி மாடு வெற்றி. அடுத்தது ஓலூர் மூக்க மாடு, ஓலூர் மூக்க மாடு.
வெளியில போங்க, வெளியில போங்க.
உள்ள நிக்கிறது ஓலூர் மூக்க மாடு. இந்த மாட்டுக்கு சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள். அருமை, அருமைடா. இந்த மாட்டுக்கு சைக்கிள். ஓலூர் மூக்கன மாடு தொங்க. செவலக்காலை உரிமையாளருக்கு அரை பவுன் மோதிரம் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போடுறாரு. விட்டுரு, விட்டுரு, பிடிக்காத, விட்டுரு, விட்டுரு. அருமையான மாடுறா. கடுகு சில மாட்டுக்காரெல்லாம் வெளியில போங்க. ஒரு குக்கரு, ஒரு குக்கரு. ஒரு ஆள் பிடி. இல்ல இல்ல இல்ல, மாடு உள்ள வருது. இடம் டிஆர் கருப்பு மாடு, ஒரு குக்கர், குக்கர்.
இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு 250 குக்கர் அணி சார்பா 250 குக்கர் எடுத்து கொடுத்துருக்காங்க. மாடு பொடி மாடியா? மாடு பொடி மாடு, மாடு பொடி மாடு விட்டுரு.
மாட்டை கிளப்பி விடுப்பா, கிளப்பி விடுப்பா, உள்ளே நிக்குது. எப்பா இந்த மாட்டை பிடிச்சா ஒரு குக்கரு, இந்த மாட்டை பிடிச்சா ஒரு குக்கரு. மாடை வெளியில இருந்து புடி, ஆமரத்துக்கு வெளியில இருந்து புடி, ஆனமரத்துக்கு வெளியில இருந்து புடி. பரவாயில்ல, சூப்பரியா. இரு இரு இரு, பரவாயில்ல. மாடு
கிராமத்து சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த மாடு, அடுத்த மாடு செல்போனு. செங்குறிச்சி சுப்பையா மாடு, ஒரு ஃபேனு, ஒரு செல்போனு, ஒரு குக்கர். மாடு வெற்றி. சமயபுரம் மாடு கைத்த போட்டு விடு. இந்த எல்லை கொடிட்டு இருக்க பசங்களாம் பின்னாடி போ. இந்த எல்லை குமாரு, இட்லி குமாரு, கொஞ்சம் வெளியில போங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நேரம் ஆக ஆக கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியில போங்க. வேடிக்கையை முடிச்சிடலாம்.
விடுப்பா.
இல்ல தேமுதிக சக்தி வழங்கும் சைக்கிள். இல்ல மாடு புடி மாடு, மாடு புடி மாடுறா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. திருமுருகன் வழங்கும் ஒரு குக்கர். இந்த மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு குக்கரியா. அயன்புதூர் சுதாகர் வேல்முருகன் வழங்கும் குக்கர். ஏன் பால் இந்த சைடு சுத்தமா தெரியல. மாடு பிடிக்கும் இந்த மாடு. ஆர் ஆர் கருப்பு ராஞ்சினன் மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு பீரோ. மேனா காசு வழங்க ஒரு பீரோ. போயிடுச்சு போயிடுச்சு. அடுத்த மாடு காணல. கிச்சன் செட் ஒரு
போன் போல
மாடு பற்றி. அடுத்த மாடு ரைட்டு. மாடு நல்ல மாடு. அந்த மாட்டுக்கு ஒரு குமாரு சீக்கிரம் மாட்டா அவரு. அடுத்த ஒரு மாட்டா அவரு, மாட்டா
ராஜா ராஜா ஒரு 5 மினிட்ஸ் ராஜா.
ஒரு கயிறு மாடு பரிசு இல்ல.
இருக்க மாட்டேங்கிறானே, ஏன்னா போன் போக மாட்டேங்குது. கால் not centre வருது.
ஒரு செல்போன் விடு, அவுத்து விடு, சீக்கிரம் அவுத்து விடு, அவுத்து விடு. மாட்டை விடு, மாட்டை விடு, போட்டு அடுத்த மாட்டை கொண்டு வா. கொங்கு திரையாம்பட்டி இந்த மாட்டு குக்கர். அயன்புதூர் சுதாகர் வேல்முருகன் வழங்கும் குக்கர். அயன்புதூர் சுதாகர் வேல்முருகன் வழங்கும் குக்கர். இல்ல, மாடு வெற்றி. அருமையா. உள்ள நிக்கிறது ராப்சல் முனிய மாடு. இந்த மாட்டுக்கு சூரியூர் சக்தி தேமுதிக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள். ஒரு ஆள் படி. இல்ல இல்ல. இலுப்பூர் செந்தில் ராஜா மாடு. உள்ள நிக்கிறது இலுப்பூர் செந்தில் ராஜா மாடு. உள்ள நிக்கிறது இலுப்பூர் செந்தில் ராஜா மாடு. உள்ள நிக்கிறது இலுப்பூர் செந்தில் ராஜா மாடு. நெல்லையவாரி பாலு வழங்கும் சைக்கிள். இந்த மாட்டுக்கு சைக்கிள். நெல்லையவாரி பாலு வழங்கும். உள்ள பாயுதுரா. அருமையான மாடு, அருமையான மாடுறா. அருமை அருமை அருமை. இல்ல மாடு, புடி மாடு விடு. அருமையான மாடு. செயலாளர் அவைத்தலைவர் எஸ் ஜான் கென்னடி மாடு. மாட்டு குக்கரை போட்டு விடு, டிடிவி குக்கர்.
மரத்து மேல இருக்கிறா கீழே இறங்கு. அந்த லெப்ட் சைடுல இருக்கிற போலீஸார் பாருப்பா, இந்த மரத்துல இருக்கிற ஆளெல்லாம் கீழே இறங்கு. ஏற்கனவே கீழே விழுந்த மரமா.
உள்ள ஆல்வம்பட்டி மாடு நிக்கிறப்பா. உள்ள ஆல்வம்பட்டி தங்கப்பா நாட்டுறார் மாடு. இதுக்கு டிடிவி வழங்கும் குக்கர். ஆல்வாம்பட்டி மாடு உள்ள நிக்குது. விரட்டி விட கயிறு போடியா. ஆல்வாம்பட்டி மாடு தலைவர் மாடியா, நல்ல மாடியா. குக்கர் வாங்கிக்க. டிடிவி அண்ணன் டிடிவி தினகரன் சார்பா வழங்கும் குக்கர். ஒரு ஆள், ஒரு ஆள். இல்ல இல்ல கமிட்டிக்கு பிள்ளையார் மாடு. திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு சைக்கிள். பொன்மலை PK Rajesh மாடு. அருமை. கயிறு போட்டிருக்கியா, பரிசு இல்லையா? சைக்கிள். கும்போடு சீனி மாடு.
பாயுதுரா. ஒரு ஆளு, ஒரு ஆளு, 2 3 4. புடிமாடு, மாடு புடிமாடு, மாடு புடிமாடு வந்து வாங்கிக்க. ஒரு ஆளு இல்ல இல்ல, மாடு வெற்றி. மாடு பரிசு இல்ல.
இங்க இருக்கிறவங்க வெளியில போங்க.
இங்க இருக்கலாம் வெளியில போ, வீரர்கள் உள்ள வாங்க. உங்களுக்கு பைக் வேண்டாமா? முருகேச மாடு, முடியுண்ட முருகேச மாடு. ஒரு cooker. RKS real estate K K Nagar வழங்கும் வெள்ளி காசு. அருமையான மாடு, அருமையான மாடு. இன்னொரு மாடு. இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு. RKS real estate, RKS real estate வழங்கும் வெள்ளி காசு. இந்த மாட்டை இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தரும் அமைச்சர் விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்களை வருக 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 என வரவேற்கின்றோம். இந்த சூரியர் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தரும் மக்கள் நல்ல பரிசு இல்ல, கயிறு இருக்கு, பரிசு இல்ல. இல்ல, மாடு வெற்றி. வாங்க வாங்க, மாடு அறுக்கல, மாடு அறுக்கல, வாங்க.
வேண்டாம்.
அண்ணன் அமைச்சர் அவர்களை வருக வருக விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்களை வருக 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 என கிராமத்து பொதுமக்கள் சார்பாக விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அமைக்கிறேன். சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களை இந்த பெரிய சூரூர் கிராமத்து பொதுமக்கள் சார்பாகவும் இந்த விழா கமிட்டி சார்பாகவும் வருக வருக சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் வருக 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 என வரவேற்கின்றோம். இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அமைச்சர் அவர்களை சைக்கிள் உள்ளவர். இந்த மாட்டுக்கு சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள், அமைச்சர் சார்பா சைக்கிள், இந்த மாட்டுக்கு அமைச்சர் சார்பா சைக்கிள், சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் சார்பா சைக்கிள். ஏன் சைக்கிள் இல்ல இல்ல புடி இல்ல, மாடு வெற்றி, மாடு வெற்றி. நல்ல மாடு, நல்ல மாடு. வெள்ளி காசியா அந்த பரிசை வாங்கிக்க. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. இல்ல இல்ல இல்ல, மாட்டை விட்டுரு. பரிசு கமிட்டிக்கு. அந்த வீரனுக்கு அடிபட்டிருக்கா? இல்ல இல்ல, ரைட்டு. மாட்டாரு மாட்டாரு மாட்டாரு.
இந்த அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்டு விடுங்க.
அடுத்தோடு அடுத்தோடு.
அவரை வெளியில அனுப்புங்க.
ஒரு ஆளு இல்ல, ஒரு ஆளு இல்ல இல்ல, விட்டுரு. இல்ல, 3 பேர் அந்த அவரை வெளியில கொண்டு போயிருங்க. ஒரு மாடு
எப்ப அந்த குக்கர் குடுக்கிற இடத்துல இவ்வளவு பேர் வந்துட்டீங்களே.
வெள்ளி காசு. RKS real estate வழங்கும் வெள்ளி காசு. KK நகர் ஆண்டி வடகப்பட்டி மாடு. இல்ல இல்ல, வாங்கிக்க, பரிசு வாங்கிக்க. வெளியில போ.
அருமையான மாடு. இல்ல இல்ல உற்று உற்று மாடு வெற்றி, மாடு வெற்றி. வெள்ளி. அதே போல இந்த மாடு மாடு ரெண்டு பேரு இல்ல உற்று இல்ல. இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடப்பதற்கு ஏற்பாடு செய்த அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் விழா கமிட்டி சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கிராமத்து பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இல்ல அதே போல் இந்த விழாவை சிறப்பிக்க எங்களுக்கு நிதி உதவி செய்த அண்ணன் புறநகர் மாவட்ட செயலர் அண்ணன் டி ரத்னவேல் பாராளுமன்ற உறுப்பினர் 10,000 ரூபாய் நிதி உதவி அளித்தவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டி சார்பாக ஊர் பொதுமக்கள் மாட்ட அரு மாட்ட லேட் ஆகுது. மாடு வெற்றி, பரிசு வாங்கிக்க, பரிசு வாங்கிக்க. ஒரு வெள்ளிக்காசு ஒரு குக்கர், ஒரு வெள்ளிக்காசு ஒரு குக்கர். RKS K K Nagar வழங்கும் வெள்ளிக்காசு ஒரு குக்கர். இந்த மாட்டுக்கு சைக்கிள். இந்த மாட்டு ஆக அருமையா போகுதுயா, அருமையான மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் முரட்டு சோளமுட்டி அண்ணாதுரை மாடு. முரட்டு சோளமுட்டி அண்ணாதுரை மாடு வெள்ளி காசு. RP Suresh குறுக்கண்டார் பெரிய சிலர் வழங்கும் வெள்ளி காசு. கே கே நகர் வெள்ளி காசு. வெற்றி, மாடு வெற்றி. அடுத்த கலையரசன் வழங்கும் வெள்ளி காசு. முமுக ஒன்றிய செயலர் கலையரசன் வழங்கும் வெள்ளி காசு. முமுக ஒன்றிய செயலர் கலையரசன் வழங்கும் வெள்ளி காசு. அடுத்த ஒரு மாட்டாரு நந்தவனப்பட்டி கலையரசன் வழங்கும் வெள்ளி காசு. மாட்டாரு மாட்டாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடிக்கணும். இல்ல இல்ல இல்ல, கமிட்டிக்கு தான் பரிசு. காசு. நந்தவனப்பட்டி கலையரசன் வழங்கும் வெள்ளி காசு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு புடி மாடு. மாடு மக்கள் சார்பாக விழா கமிட்டி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாடோட 10 பேர் வராங்கப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. அது குக்கர்.
10 பேர் வரக்கூடாது.
அவர் வழங்கும் வெள்ளி காசு. கை இருந்தா பரிசு இல்ல. ஆர் பெரியசாமி, ஆர் பெரியசாமி குறுக்கண்டார் பெரிய சூரியர் வழங்கும் வெள்ளி காசு. வெள்ளி காசு. இந்த மாட்டை பிடிச்சா வெள்ளி காசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள், ஒரு ஆள். அருமை, பரவாயில்ல பரவாயில்ல. மா நல்ல மாடு, பரவாயில்ல, மா நல்ல மாடு. வெள்ளி காசு, வெள்ளி காசு.
ஒயிட் வெளியில
வெளியில போங்க.
மணி அவரை வெளியில வர சொல்லியா? வெளியில போயா வெள்ளை சட்டை,
வெள்ளச்சட்டை வெள்ளச்சட்டை வெளியில போங்க.
இந்த வெள்ளை சட்டையை வெளியில விடியா, வெளியில எடுத்து விடியா.
வெளியில அனுப்புங்க, வெளியில அனுப்புங்க.
நந்தவன கலையரசன் வழங்கும் தங்க காசு. குட்டப்பாலுக்கு வந்த மாடு வெள்ளி காசு, வெள்ளி காசு. இல்ல மாடு வெற்றி, மாடு வெற்றி.
பரிசு
இல்ல இல்ல, மாடு பிடிக்காத, பிடிக்காத விட்டுரு, மாட்டை பிடிக்காத. யார் மாடு? நவல்பட்டு மாடியா? இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு, மாட்டுக்கு வெள்ளி காசு.
மூர்த்திக்கு வந்த மாடு மூர்த்தி கண்டீர். ஆகா சுத்த மாடியா, சுத்த மாடு. புடிச்சா சைக்கிள், புடிச்சா சைக்கிள். இல்ல இல்ல மாடு வெற்றி. ஒரு குக்கர். இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு ஒரு குக்கர். ஆர் பெரியசாமி குறுக்கண்டார் பெரிய சூரியர் வழங்க ஒரு வெள்ளி காசு ஒரு குக்கர். அடுத்தோடு அடுத்தோடு மாட்டை அறுத்தோடு, மாட்டை அறுத்தோடு. அழகு ஜெயிச்சு மாடு வெற்றி. இந்த பரிசை வாங்கி அடுத்தோடு மாடு உள்ள பாயுது. இல்ல மாடு வெற்றி, மாடு வெற்றி. அடுத்தோடு இந்த மாட்டுக்கு சேரு, இந்த மாட்டுக்கு சேரு, மாட்டுக்கு சேரியா. அடுத்தோடு குமாரு, அருக்குமாரு.